ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். அநேகர் கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையை பற்றி ஆருடம் கூறுகின்றனர். உண்மையான கிறிஸ்து இனிமேல்தான் முதன்முறையாக வரவேண்டும் என மற்றவர்கள் எண்ணுகின்றனர். ஆனால் இயேசுநாதர் பூ உலகிற்கு வந்தார், மேலும் திரும்பிச் சென்று விட்டார். இவை உண்மைகளாகும். சிலர் கூறுவது போல் அவருடைய வாழ்க்கை ஒரு கட்டுக்கதையாக இருந்திருந்தால் இத்தனை நூற்றாண்டுகளாக அவருடைய தாக்கம் நிலைத்திருக்க முடியாது. அவர் சிலுவையில் அறையப்பட்டாலும் அவர் இறைவனுக்காக வாழ்ந்ததால் அவருடைய பணி உலகெங்கிலும் உள்ள மக்களால் அங்கீகரிக்கப்பட்டது. இதோ மேகங்களோடு அவர் வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும். பைபிளில் உள்ள இந்த உரை பகுதியின் காரணமாக அநேக நேர்மையான மக்கள் அந்த சொற்களின் பொருள்களுக்கேற்ப கிறிஸ்து மேகங்களிலிருந்து இறங்கி நம்மிடம் வரப்போகிறார் என நம்புகின்றனர். இதன் உண்மையான விளக்கம் பரதத்துவமானது. நீங்கள் கண்களை மூடும்போது இருளை காண்கிறீர்கள், ஆனால் அந்த இருளின் பின்னால் உள் ஒளி உள்ளது. இந்த வேறுபாடு இவ்வுலகிற்கும் இறைவனின் ராஜ்யத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை சுருக்கமாக சொல்கிறது. நான் கண்களை மூடி என் மனோசக்தியை ஒருமுகப்படுத்தும் போது அந்த ஒளியில் கிறிஸ்துவை காண்கிறேன். அத்துடன் ஆன்மீக கண்ணுக்கும் ஊடுருவ முடியும். ஒவ்வொரு பக்தனும் அவரை காண்பான். அந்த உள் ஒளியில் இவ்வுலகில் நான் இன்னொருவரை எங்ஙனம் காண்கிறேனோ அவ்வளவு தெளிவாக இயேசுவை காண்கிறேன். அந்த ஒளியில் காணப்படும் ஒவ்வொன்றும் மிக நுட்பமானவை. நீங்கள் மெய்யார்வத்துடன் இருந்து மேலும் நீங்கள் ஆன்மீகமாக வளர்ச்சி அடைந்திருந்தால் மகான்களின் அற்புதமான தெய்வீக காட்சிகள் தோன்றும். ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே தியானித்து பின்பு வேறு ஏதாவது ஒன்றில் ஒருமுகப்படுபவர்களுக்கு இத்தகைய அனுபவங்கள் கொடுக்கப்படுவதில்லை. நீங்கள் உண்மையிலேயே இறைவனே வேண்டும் என்று எண்ணினால், மேலும் எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை நேசித்தால், அவனுக்கான உங்கள் தேடுதலில் விடாப்பிடியாக இருப்பதற்காக மனமுவந்து நீங்கள் உறக்கத்தை இழந்தால் அப்பொழுது நீங்கள் தெய்வ காட்சிகளை காண தொடங்குவீர்கள். அவைகள் மனப்பிரமைகள் அல்ல, உண்மையான தெய்வீக காட்சிகள், மெய்மையின் வெளித்தோற்றங்கள் ஆகும்.
மறுபிறவியின் விதிமுறையை நீங்கள் நம்பலாம் அல்லது நம்பாமலோ இருக்கலாம். ஆனால் இந்த பிறவியே மனிதர்களாக இருப்பதன் ஆரம்பமும் முடிவும். ஆனால் வாழ்விலுள்ள ஏற்றத்தாழ்வுகளை தெய்வீக நீதியுடன் ஒத்துப்போக செய்ய முடியாது. ஒரு மனிதன் செல்வமுள்ள குடும்பத்தில் பிறந்திருக்கும் அதே சமயம் இன்னொரு குழந்தை வறுமையில் வாடும் வீட்டை அடைந்து பட்டினியால் இறப்பதற்கு மட்டும் ஏன் பிறக்கிறது? நூறு வருடங்கள் வாழ்வதற்காகிய நல்ல ஆரோக்கியம் உடையவராக ஒருவரும் மற்றொருவர் எப்போதும் நோயாளியாகவும் ஏன் உள்ளனர்? கடும் குளிருள்ள வடதுருவ பிரதேசத்தில் எஸ்கிமோக்களும் ஏனையோர் வாழ்வதற்கான போராட்டம் எளிதாக இருக்கும் நடுத்தரமான சீதோஷ்ண நிலையுள்ள இடங்களிலும் ஏன் பிறக்கின்றனர்? சில குழந்தைகள் குருடாகவோ அல்லது இறந்தோ ஏன் பிறக்கின்றனர்? ஏன் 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 ஏன்? நீங்கள் இறைவனாக இருந்தால் இவ்வகையான நியாயமற்ற செயல்களை செய்வீர்களா? வேண்டுமென்றே குறைபாடுகளுள்ள சரீரங்களுடனோ அல்லது மூளைகளுடனோ மனிதர்களை மனப்போன போக்கில் படைக்கும் ஒரு கடவுளால் வாழ்க்கை முன்பே தீர்மானிக்கப்பட்டால் சாஸ்திரங்களை படிப்பதிலும் அதன்படி நடப்பதிலும் என்ன பயன்? காரண காரிய விதிமுறைப்படி ஒவ்வொரு செயலும் அதற்கேற்ற வகையான எதிர்விளைவை உண்டாக்குகிறது. ஆகவே தற்சமயம் நமக்கு என்ன நடைபெறுகின்றதோ அது நாம் முன்பு செய்த ஏதோ ஒன்றின் விளைவாகவே இருக்க வேண்டும். தற்போதுள்ள சூழ்நிலைகளை விளக்குவதற்கு இப்பிறவியில் ஒன்றும் இல்லையானால் அதற்கான காரணம் முந்தையதோர் காலத்தில், அதாவது முந்தைய மானுட வாழ்க்கையில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதை தவிர்க்க முடியாத முடிவாகும். உங்களுடைய மிக வலிமையான எதிர்மறை மனநிலைகளும் குண சுபாவங்களும் இப்பிறவியில் ஆரம்பிக்கவில்லை. அவை வெகு காலத்திற்கு முன்பாகவே உங்கள் உணர்வு நிலையில் நிறுவப்பட்டன. இவ்வாறாக எப்படி சில மனிதர்கள் ஆரம்ப குழந்தை பருவத்திலிருந்தே குறிப்பிட்ட நிச்சயமான திறமைகள் அல்லது குறைகள் மேலும் இத்தியாதிகளை காட்டுகின்றனர் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். புவியில் இயேசுவின் குறைகளற்ற வாழ்க்கையானது அவர் அநேக முற்பிறவிகளில் சுய ஆளுமையை வளர்த்து வந்ததின் விளைவே என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். கிறிஸ்து என்ற அவரது அற்புத வாழ்க்கையானது பல முற்பிறவிகளில் பெற்ற ஆன்மீக பயிற்சியின் விளைவாகும். அவர் முற்பிறவிகளில் ஒரு சாதாரண மனிதனாக சரீரத்தின் சபலங்களை போராடி வெற்றி பெற்றதால் தான் ஒரு அவதாரமாக தெய்வ பிறவியாக மாறினார். அவரது முன்மாதிரி ஏனைய மனித இனத்திற்கு நிச்சயமான நம்பிக்கையை தருகிறது. இல்லையென்றால் நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? இறைவன் நமக்கு போதிக்க தேவ தூதர்களை அனுப்பி இருந்தால் நான் கூறுவேன்.
இறைவா, என்னை ஏன் ஒரு தேவதூதனாக நீ படைக்கவில்லை? நான் எவ்வாறு குறைகளற்று படைக்கப்பட்டவர்களை நீ எனக்கு கொடுத்துள்ள சோதனைகள் மற்றும் சபலங்களின் எந்த அனுபவம் பெற்றிராதவர்களை பின்பற்ற முடியும்? நாம் லட்சியமாக கொள்வதற்கு அடிப்படையில் நம்மை போன்றுள்ளவர் நமக்கு தேவை. இயேசு சபலங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. சாத்தானே என் பின்னால் போ என்று அவர் கூறினார். அதனால் அவர் வெற்றி பெற்றார். அவருக்கு சபலம் என்பதே தெரியாமல் இருந்திருந்தால் சாத்தானே என் பின்னால் போ என அவர் கூறியது ஒரு நாடக நடிப்பாக இருந்திருக்கும். மேலும் அது எவ்வாறு நம்மை ஊக்குவிக்கும்? அவரது முற்பிறவிகளில் அவர் ஏற்கனவே சரீரத்தை வென்றிருந்தாலும் இயேசு என்ற அவரது பிறவியில் மீண்டும் அவர் அதன் பலவீனங்களை மனித இனத்திற்கு தனது திறமையினால் ஆன்மீக ரீதியாக எவ்வளவு சிறப்பாக வளர்ச்சி பெற்றிருந்தார் என காட்டுவதற்கும் தனது முன்மாதிரியால் எல்லா மனிதர்களுக்கும் நம்பிக்கையூட்டுவதற்கும் உணர வேண்டியிருந்தது. எலியஸ் என்ற தனது முற்பிறவியில் இயேசு பெருமளவிலான தன் பூரணத்துவத்தை அடைந்திருந்தார். அவர் ஒரு முந்தைய பிறவியில் எலியஸாக இருந்தார் என்பதும் எலியா வாக தனது முற்பிறவியில் இருந்தார் என்பதும் எனக்கு திண்ணமாக தெரியும். இறைவனுடைய ஒரு தெய்வீக திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் விதிக்கப்பட்டிருந்தபடியால் எலியஸின் அடுத்த பிறவியான இயேசுவை பற்றி அந்த நிகழ்வுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தீர்க்க தரிசனமாக கூறப்பட்டிருந்தது. இந்த தீர்க்க தரிசனம் ஏசாயாவின் புத்தகத்தில் கிறிஸ்துவுக்கு எட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பு கூறப்பட்டுள்ளது. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி பதிவு செய்யும் போது புனிதர் மத்தேயு குறிப்பிட்டதாவது, தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேற்றும்படி இதெல்லாம் நடந்தது. அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இயேசுநாதர் வாழ்க்கையின் சகல பாடங்களையும் பல பிறவிகளாகிய இந்த பாடசாலையில் கற்று லௌகீக உணர்வு நிலையின் மேல் தனது பூரண வெற்றியை நிரூபித்திருந்தார். இதன் காரணமாக தெய்வீக தந்தை அவரை பற்றி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தார். உலகின் மாயைகளை வென்றுள்ள ஒருவரை இறைவனின் மற்ற குழந்தைகள் அறியும் வண்ணம் இயேசு ஒரு உதாரணமாக இவ்வுலகிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மகிமையுடையவராக இருந்தும் இயேசுநாதர் தாழ்மையாக கூறியது, நான் ஏன் சுயமாய் ஒன்றும் செய்யாமல் என் பிதா எனக்கு போதித்தபடியே இவைகளை சொன்னேன்? அவருடைய அன்பு முழுவதும் இறைவனுக்காக இருந்தது. அவருடைய முழு உணர்வு நிலையும் தெய்வ தந்தையிடம் லயித்திருந்தது. நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகள் ஆவோம். பல பிறவிகளுக்கு முன்பு இயேசுவை படைத்தது போலவே அவர் நம்மை படைத்தார். புனித யோவானுடைய நற்செய்தியில் இயேசு தாமே தேவர்களாயிருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா என பிரகடனப்படுத்தியதை காண்கிறோம். இறைவனின் பிரதிபிம்பத்தில் நாம் படைக்கப்பட்டுள்ளது போலவே இயேசு படைக்கப்பட்டார். அத்துடன் அவர் மாயையை வென்று நாமும் அவ்வாறே எங்ஙனம் செய்வது என்பதை காட்டினார். இப்பிறவியில் நீங்கள் மாயையை வென்றால் நீங்கள் இறைவனிடம் திரும்புவீர்கள். மேலும் மறுபிறவி எடுக்க மாட்டீர்கள். ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. ஆனால் இயேசுநாதர் மீண்டும் வருவாரா? பரதத்துவமாக கூற போனால் அவர் ஏற்கனவே எங்கும் நிறைந்துள்ளார். அவர் ஒவ்வொரு மலரின் மூலமாகவும் உங்களிடம் புன்னகை புரிகின்றார். அண்டவெளியின் ஒவ்வொரு துளியிலும் அவர் தனது பிரபஞ்ச சரீரத்தை உணர்கிறார். காற்றின் ஒவ்வொரு அசைவும் இயேசுநாதரின் சுவாசத்தை சுவாசிக்கின்றது. தெய்வீக கிறிஸ்து உணர்வு நிலையுடனான கூடஸ்த சைத்தன்யம் அவரது ஒன்றிணைப்பின் மூலம் உயிர் வாழும் அனைவற்றிலும் அவர் பிறந்திருக்கிறார். உங்களுக்கு காண கண்கள் இருக்குமானால் படைப்பு முழுவதும் அவர் ஆட்சி செய்வதை காணலாம். இயேசுநாதரை போன்று விடுதலை பெற்றுவிட்ட ஒருவர் மெய்ப்பொருளுடன் ஒன்றாகி விடுகிறார். இருந்தும் அவர் தனது தனித்தன்மையை தக்க வைத்துக் கொள்கிறார். ஏனெனில் ஒரு முறை ஒரு மனிதனை இறைவன் படைத்தவுடன் தனது பிரபஞ்ச உணர்வு நிலையில் அப்படைப்பை பற்றிய ஒரு நிரந்தர பதிவை அவன் வைத்துக் கொள்கிறான். ஒவ்வொரு ஜீவராசியின் ஒவ்வொரு எண்ணமும் செயலும் இறைவனின் உணர்வு நிலையில் பதிவு செய்யப்படுகிறது. இரண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? அவைகளில் ஒன்றாகிலும் தேவனால் மறக்கப்படுகிறதில்லை என இயேசுநாதர் கூறியபோது இதை குறிப்பிட்டார். இயேசு தனிப்பட்ட குணநலன்கள் உடையவராக இரண்டு விதங்களில் மறுபிறப்பு எடுக்க முடியும்: தெய்வீக காட்சியில் மற்றும் ஸ்தூல உடலில். உங்களுக்கு சிறந்த பக்தி இருக்குமானால் நீங்கள் உள்முகமாக அவர் இப்பூவுலகில் வாழ்ந்தபோது எவ்வாறு தோற்றமளித்தாரோ அவ்வாறே பார்க்கலாம். அநேக மகான்கள் அவ்வாறு அவரை கண்டு அவரது வாழ்க்கையின் பல நிகழ்ச்சிகளை அவருடன் மீண்டும் வாழ்ந்துள்ளனர். இயேசுநாதரால் உங்களுடைய பக்திக்கும் மன ஒருமுகப்படுதலின் சக்திக்கும் ஏற்ப ஸ்தூல உடலிலோ அல்லது அக ஒளியிலோ எந்த நேரத்திலும் மறுபிறவி எடுக்க முடியும்.
மறுபிறவியானது மானுட வர்க்கத்தில் பெரும்பாலானோர் மீது திணிக்கப்படுகிறது. ஆனால் தன்னை விடுவித்துக் கொண்டு விட்டதால் இயேசு அவரது விருப்பப்படி வர முடியும் அல்லது வராமலும் இருக்க முடியும். அவரை ஈர்க்க தேவையான அந்த பூரண பக்தி உங்களிடம் இருந்தால் அவர் உங்களுக்கு முன் உயிரும் உடலுமாக இப்பொழுதே தோன்ற முடியும். ஆனால் உங்கள் பக்தி அதைவிட ஒரு சதவிகிதமேனும் குறைந்திருக்கும் வரையில் அவர் வரமாட்டார். பல வருடங்களுக்கு முன்பு நான் பாஸ்டனில் வாழ்ந்து கொண்டு போதித்து கொண்டிருந்த போது ஒரு சமயம் இறைவனை மூன்று நாட்களுக்கு மறந்துவிடும் அளவிற்கு வேலையில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தேன். அவ்வாறு தொடர்ந்து இருக்கின்ற எண்ணம் பொறுக்க முடியாததாயிற்று. நான் எல்லாவற்றையும் மூட்டை கட்டி கொண்டு அமெரிக்காவை விட்டு செல்ல தயார் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் அச்சமயத்தில் இந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு சீடர் என்னிடம் வந்து தன்னுடன் என்னை தியானம் செய்ய கோரினார். நாங்கள் தியானத்தில் அமர்ந்ததும் நான் பிரார்த்திக்க தொடங்கினேன். இறைவா, இங்கே அமெரிக்காவில் உன் பணியை நான் நேசிக்கிறேன். ஆனால் அந்த பணியை விட மேலாக உன்னை நேசிக்கிறேன். மேலும் உன்னை இந்த நாட்டில் நான் மறந்துவிடப் போகிறேன் என்றால் நான் புறப்பட்டு விடுவேன். இறைவனின் குரலை அகமுகமாக கேட்டேன். உனக்கு என்ன வேண்டும்? உத்வேகத்துடன் நான் கூறினேன், நான் கிருஷ்ணனையும் கிறிஸ்துவையும் அவர்களுடைய எல்லா சீடர்களுடனும் காண விரும்புகிறேன். அக்கணமே உங்களை எத்தனை தெளிவாக பார்க்கிறேனோ அவ்வாறே ஒரு பொற்கடலின் மேல் அவர்களை பார்த்தேன், துதியும் செய்தேன். ஆனால் சிறிது நேரத்தில் என் மனம் சந்தேகப்பட ஆரம்பித்தது. இது உண்மையல்ல என நான் எண்ணினேன். ஆகவே நான் மீண்டும், இறைவா, இந்த தெய்வீக காட்சி உண்மையானால் இந்த அறையிலுள்ள மற்ற பக்தரும் கூட அதை காணட்டும் என பிரார்த்தித்தேன். எனது நண்பர் திடீரென, ஆஹா, கிருஷ்ணனும் கிறிஸ்துவும் ஒரு பொற்கடலின் மேல் என கூவினார். அப்பொழுது ஒரு புதிய ஐயம் தோன்றியது. அது ஒரு எண்ண மாற்றம் மட்டும்தானா? ஆனால் இந்த கருத்து என் மனதில் குறுக்கிட்டதும் இறைவனின் குரல் கூறியது, நான் வெளியேறும் போது இந்த அறை தாமரையின் நறுமணத்தால் நிரம்பும். மேலும் இங்கு வரும் ஒவ்வொருவரும் அதை கவனிப்பர். அதன் பின்னர் அந்த அறையில் என்னை காண வந்த ஒவ்வொருவரும் தவறாமல் நான் முகரும் வினோதமான மலர்களின் வாசனை என்ன என கேட்டனர். கிறிஸ்துவை பின்பற்றும் பெரும்பாலானவர்களுக்கு அவர் பைபிளில் அவர்கள் படித்துள்ளது போல் ஒரு லட்சிய உயர் மனிதனாக திகழ்கிறார். ஆனால் எனக்கோ அவர் அதைவிட மிக அதிகமாக உள்ளார். அவர் உண்மையாக உள்ளார். எட்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு முறை அவர் தனியே வந்து இரவு முழுவதும் என்னுடன் இருந்து தியானம் செய்தார். அச்சமயத்தில் நான் இந்த ஆசிரமத்தின் தெய்வீக காட்சியை கண்டேன். வேறு பல சமயங்களில் நான் அவரை தெய்வீக காட்சிகளில் கண்டு அவருடன் உரையாடியுள்ளேன். அதே கிறிஸ்துவை நீங்களும் காண முடியும். இறைவனுடன் தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் எல்லாவற்றையும் கைவிட தயாராக இருக்க வேண்டும். அவன் உங்களை பரிசோதிப்பான். நீங்கள் பிரார்த்தித்து மேலும் பிரார்த்தித்து தியானம் செய்தும் கூட அவனை காணாத போது, இறைவா பரவாயில்லை, நான் பிரார்த்திக்கிறேன் என்பதை நீ அறிவாய், அத்துடன் நீ வரும் வரையில் நான் நிறுத்தப் போவதில்லை என கூறுவீர்களானால் அப்போது அவன் பதிலளிப்பான். ஒரு மகான் கூறினார், அவன் எப்பொழுது வருவான் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவன் வருவான் என்பது எனக்கு தெரியும். அந்த மனப்பாங்கைத்தான் ஒருவர் பெற்றிருக்க வேண்டும். இயேசு பெற்றிருந்த கிறிஸ்து உணர்வு நிலையை அடைவதற்கு உழைக்க நீங்கள் உங்கள் மனதை திடப்படுத்திவிட்டால் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இறைவன் உங்களுக்கு உதவி புரிவான். ஆனால் முதலில் இயேசு செய்ததை போன்று நீங்களும் தன்னை வென்றவனாக ஆக வேண்டும். தங்களுடைய மானுட பலவீனங்களை பக்தர்கள் வென்றுவிட்டதை இறைவனிடம் காட்டும் வரையில் இறைவன் அவர்களுக்கு சிறந்த ஆன்மீக சக்திகளை அருளுவதில்லை. இல்லையேல் அவர்கள் தெய்வீக பலத்தின் துஷ்பிரயோகத்தினால் மற்றவர்களை புண்படுத்தவும் எல்லா தேசங்களையும் அழித்து விடவும் கூட செய்யக்கூடும். இயேசுநாதரிடம் இறையாண்மை இருந்தது. சிலுவையில் இடப்படுவதிலிருந்து அவர் தம்மை எளிதாக காப்பாற்றிக் கொண்டிருக்கலாம். ஆனால் தோட்டத்தில் மிகுந்த வேதனையுடன் இருந்தபோது அவர், பிதாவே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. மேலும் சிலுவையின் மீது இருந்தபோது, பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று மட்டுமே கூறினார். இந்த இறுதி சோதனைகளில் தனது அகங்கார உத்வேகங்களை முழுவதுமாக வென்றுவிட்டதை வெளிப்படுத்தினார். இயேசுநாதர் பெற்றிருந்தவாறு எல்லையற்ற சக்தி உங்களிடம் இருந்தால், மேலும் ஒவ்வொருவரும் உங்களை அவமதிக்கும் பொழுது கூட நீங்கள் எதிர்த்தாக்குதல் புரியவில்லை என்றால் நீங்கள் நிச்சயம் ஒரு வெற்றியாளராவீர். எல்லா மகா அவதாரங்களும் மீண்டும் வருவார்கள். பூவுலகிற்கு வந்துள்ள ஒவ்வொரு மகானும் இறைவனது எல்லா மனித குழந்தைகளின் ஆன்மீக விருந்துக்கான விருத்திக்கான அவனது விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு உதவியுள்ளனர். இம்மகிமை வாய்ந்தவர்கள் இரண்டு குறிக்கோள்களுடன் வருகின்றனர். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை மக்களுக்கோ அல்லது ஒரு பெரிய மனித கூட்டத்திற்கோ எழுச்சியூட்டுதல் மற்றும் அறிவொளி ஊட்டுதல். தமது வாழ்வை குருதேவரின் வாழ்க்கையை பின்பற்றி அமைத்துக் கொள்ளும் உண்மையான சீடர்களை பயிற்றுவித்தல். பின்னால் குறிப்பிடப்பட்டவர்கள் ஒரு மகான் தனது ஆன்மீக வாழ்வை எவர்களுக்குள் நாட்டுகிறாரோ அவர்கள் ஒரு உட்குழுவாக அமைகின்றனர். இவர்களே அவருடைய உண்மையான குடும்ப அங்கத்தினர்கள் ஆவார். இயேசுநாதர் இத்தகைய பனிரெண்டு சீடர்களையும் மற்ற சீடர்களையும் கூட கொண்டிருந்தார். ஆனால் பனிரெண்டில் ஒருவர் அவரது அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் துரோகம் செய்தார். இறைவனால் நியமிக்கப்பட்ட ஒவ்வொரு குருவிற்கும் உள்ள கடினமான பணியானது தன்னை போலவே மற்றவர்களை உருவாக்குவதுதான். ஆனால் இயேசு உண்மையாகவே கிறிஸ்துவை போன்ற சீடர்களை உருவாக்கினார். ஆன்மீக ஞானம் பெற்ற ஒவ்வொரு குருவும் அநேக பக்தர்கள் இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் வல்லமையை பெற செய்வதற்கு முயல்கிறார். இருந்தும் ஒவ்வொரு சிறந்த குருவும் சில ஸ்வரங்களின் முடிவுறாத இசையை பின்விட்டு செல்கிறார். அது முடிவராது இருப்பதால் அந்த குரு மீண்டும் வரவேண்டி உள்ளது. ஆனாலும் அவர் வரும் காலம் இறைவனது சித்தத்தை பொறுத்துள்ளது. உங்களுக்கு நான் கூறிக்கொண்டிருப்பது எந்த ஒரு புத்தகத்திலும் இல்லை அல்லது வேறு எவருடைய கருத்தும் அல்ல. ஆனால் இது உண்மை. இயேசுநாதர் அடிக்கடி மற்றவர்களை குணப்படுத்தினார். ஆனால் அவர்கள் அதை எப்பொழுதும் போற்றவில்லை. அவர்களுடைய தேக குறைபாடுகளை குணப்படுத்துவதில் அவர் சோர்வுற்றார். மக்கள் இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டுமென அவர் விரும்பினார். அவர்களுடைய மேலான நன்மையை மட்டுமே அவர் விரும்பினார். ஆனால் அவர்கள் அவரை சிலுவையில் இட்டனர். ஆகவே அவர்களுடைய ஆன்மீக விருத்திக்கான அவருடைய எல்லா விருப்பமும் நிறைவேற்றப்படவில்லை. இதனாலேயே அவர் மீண்டும் வரவேண்டி உள்ளது. அவரை போன்ற மகான்கள் இன்னும் அதிக ஆன்மாக்களை இறைவனிடம் கொண்டு செல்ல இப்பூ உலகத்திற்கு திரும்பி வருகின்றனர். தங்களுடைய சொந்த பூரண தத்துவத்தை அவர்கள் அடைந்து விட்டிருந்தாலும் மற்றவர்களுடைய மகிழ்ச்சி மற்றும் பூரணத்துவத்திற்கான அவர்களுடைய ஆசை நிறைவேற்றப்படவில்லை. இழந்துவிட்ட தமது சகோதரர்களை இறைவனிடம் திரும்ப கொண்டு செல்ல அவர்கள் விரும்புகின்றனர். நீங்கள் இயேசுநாதரை பிரார்த்திக்கும் போது அவர் உங்கள் பிரார்த்தனையை உணர்கிறார். இயேசுநாதரை போன்ற விடுதலை பெற்ற ஆன்மாக்கள் தமது பக்தர்களின் அழைப்புகளை அறிந்திருக்கின்றனர். உங்களுடைய உணர்வுகளின் அதிர்வுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் ஏற்கனவே செய்கிறார்கள். மேலும் உங்களுடைய அன்பு நிறைந்த அழைப்பு வெகு தீவிரமாக இருந்தால் அம்மகான்கள் உங்களிடம் வருகின்றனர். இறை ஞானம் பெற்றுவிட்ட ஒவ்வொரு மகானும் தனக்கு இறப்பில்லை என்பதை தெரிந்துள்ளதால் உலகம் முழுவதையும் மீட்பதே அவர்களுடைய ஆசையாகும். அவர் அந்த நித்திய ஆனந்தத்தில் வாழ்கிறார். இருந்தும் இப்படிப்பட்ட மகான்கள் உலகின் துன்பத்தை அறிவர். தெய்வீக தந்தையிடம் அவர்கள் கூறுகின்றனர், மக்கள் ஒருவரை ஒருவர் மாய்த்து கொண்டும் பல்வேறு வகைகளில் துன்புற்று கொண்டும் இருக்கிறார்கள். இவ்வாறு ஏன் இருக்க வேண்டும்? அதற்கு இறைவன் கூறுகிறான், அவர்களுக்கு உதவுவதற்காக உங்களை நான் அங்கே எப்பொழுதாவது திரும்பவும் அனுப்புவேன். இறைவனால் நியமிக்கப்பட்டுள்ள மனிதகுல இரட்சகர்கள் இவ்வுலகிற்கு மீண்டும் வரவேண்டியுள்ளனர். ஆனால் அவர்கள் எப்பொழுது வருவார்கள் என ஒருவராலும் கூற முடியாது. இங்ஙனமாக கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை அநேக மக்கள் நம்புகின்றனர். ஆனால் அது எப்பொழுது நடக்கும் என்பது இறை சித்தத்தை பொறுத்ததாகும். தெய்வீக தந்தையின் அனுமதியுடன் மட்டுமே மகான்கள் வருகின்றனர். சில விஷயங்களில் அதற்கான காலம் நிர்ணயிக்கப்பட்டதும் தீர்க்கதரிசிகள் அதை பற்றி கூறுகின்றனர். ஆனால் மற்ற அவதாரங்கள் முன்கூட்டிய அறிவிப்பு இல்லாமல் வருகின்றனர். எல்லாம் ஒன்றுதான், அவர்கள் வருகின்றனர். நானும் கூட மீண்டும் மீண்டும் வர விரும்புகிறேன். நான் என் படகை செலுத்த விரும்புகிறேன். அநேக முறைகள் மரணத்திற்கு பின் உள் ஆழ்கடலை தாண்டி பின் வானுலக வீட்டிலிருந்து பூலக கரைகளுக்கு திரும்ப வேண்டுமென பின்னால் விடப்பட்டு காத்து கிடப்போரை, தாகத்தினால் தவிப்போரை என் படகின் பாரமாக ஏற்றி பல்வண்ண ஆனந்த ஒளிவெல்ல பொய்கையின் ஊடே அவர்களை சுமந்து செல்ல விரும்புகிறேன். அங்கே பகிர்ந்தளிக்கிறான் எம்பிரான் தன் சர்வ தாக சாந்தி அமிர்தம்.
அனைவருக்கும் உதவுவதற்காக இங்கு திரும்பி வருவது அற்புதமானதாகும். இவ்வுலகில் ஒவ்வொருவரும் அவ்வண்ணமே வாழ விரும்ப வேண்டும். சுயநல லாபத்தை ஏன் நாட வேண்டும்? நாம் இறைவனுக்கு அறிந்தவர்களாக இருந்தால் அவனுடைய குழந்தைகள் அனைவருக்கும் அறிந்தவர்களாகி விடுவோம். ஏனெனில் இறைவனில் நாம் அனைவரும் ஒன்றாக உள்ளோம். இறைவனை நாம் காண்பது அவ்வளவு முக்கியமானது. நம்முடைய சொந்த நன்மைக்காக அவனது அன்பை அறிந்தும் அவனில் இரவும் பகலும் ஒரு தொடர்ச்சியான ஆனந்தத்தில் முடிவற்ற மகிழ்ச்சியில் மூழ்கியும் இருக்க வேண்டும். மகா ஆத்துமாக்கள் மீண்டும் மறுபிறவி எடுப்பர். தனக்காக நடிப்பதற்கு இறைவன் அவர்களுக்கு தனித்தன்மையையும் ஒரு தெய்வீக பங்கையும் கொடுத்துள்ளான். அவர்கள் இறைவனை நேசிப்பதால் தமது பணியை செய்ய கடமைப்பட்டுள்ளனர். இவ்வுலகில் பெருந்திரளான சகோதரர்கள் மாயையாகிய சகதியில் உழன்று கொண்டும் துன்புற்று கொண்டும் இருப்பதால் அவர்கள் வருவார்கள். இயேசுநாதர் கூட மீண்டும் வர இருப்பது போல மகான்களும் இன்னும் அநேகரை சொர்க்க ராஜ்யத்திற்கு கொண்டு செல்வதற்காக இவ்வுலகிற்கு மீண்டும் வரவேண்டி உள்ளது. தொடரும். ஓம்.